ராமானுஜாய நமஹா. Narayaneeyam முப்பத்தி ஏழாவது தசகம் என்று கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பேசுகிறார் நாராயண பட்டத்திரி. முதல் ஸ்லோகம் எப்படி இருக்கு? சாந்திரானந்த தனஹா ஹரே நனு புரா தெய்வாசுர சங்கர சங்கரே தத்கிருத்தா அபி கர்மசேஷவசதோ தே ந யாதா கதிம் தேஷாம் பூதலஜன்மனாம் திதிபுவாம் பாரேண துரார்த்திதா பூமிः பிராப விரிஞ்சம் ஆஸ்ருதபதம் தேவைः புர ஏவ ஆகதைः. சாந்திரானந்ததனஹா ஹரே நனு புரா தெய்வாசுரசங்கரே த்வத்கிருத்தா அபி கர்மசேஷவசதோ ये ते न யாதாகதிம் தேஷாம் பூதலஜன்மனாம் திவிபுவாம் பாரேண தூரார்த்திதா பூமிஹ பிராப விரிஞ்சம் பிராப விரிஞ்சம் ஆஸ்ருதபதம் தேவைஹ புர ஏவ ஆகதைஹ. ஸ்ராந்தான ஸ்ராந்தானந்த தனோ தனஹான்னா தனு தனஹான்னா உடம்புன்னு அர்த்தம். பேரானந்தத்தின் உருவகமே திருவி திருமேனியாக கொண்ட ஹரி ஹரே ஹரியே புறா முன்பொரு சமயம் தேவாசுர சங்கரே தெய்வாசுர சங் சங்கரே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையில் யுத்தத்தில் என்னாச்சு? நனு நிச்சயமாக தத் கிருத்வா அபி அசுரர்களை எல்லாம் திவி சாரி திதி சாரி திதி புவாம் அசுரர்களை எல்லாம் நனு நிச்சயமாக தொத்கிருத்தாபி நீ அழித்து விட்ட போதிலும், தொத்கிருத் தத்கிருத்தாமின் உன்னால் அவர்கள் அழிந்த போதிலும் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். நாம் இப்படி வச்சுக்கலாம், ஆக்டிவாக வச்சுக்கலாம். நீ அவர்களை முழுவதுமாக அழித்து விட்ட போதிலும் எவர்கள் ஏன்னா எவர்கள் கர்மசேஷவசதோ மிஞ்சிய கர்ம வினையின் காரணமாக தேகதி உனது கதியை, கத்தியேன் போட்டிருக்க தப்பு, உனது கதியை இல்லது உன்னுடைய மோட்சத்தைன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. மோட்சத்தை ந யாத்தா அடைய முடியாது போய்விட்டார்கள்.
பூதல ஜன்மனாம் பூமியில் வந்து அவதரித்த தேஷாம் அவர்களுடைய பாரேன தீய செயல்களால் ஏற்பட்ட சுமையை துரார்த்திதா அதன் அவனுடைய துரார்த்திதா அதற்கு வருத்தத்திற்குள்ளான பூமி. ஏதோ தப்பாக இருக்கு, விதிக்குள்ளான பூமின்னு இல்லை, அவனுடைய அதன் அதற்கு வதைக்குள்ளான பூமி இல்லை, அதனால் வருந்திய பூமின்னு அத்தித்தனா வருந்தது. திதா பூமி பிராட்டி தேவைஹி புறையேவ ஆகதைஹி ஏற்கனவே வந்தடைந்து வந்து அடையப்பட்ட தேவர்களால் ஏற்கனவே வந்து அடையப்பட்ட விரிஞ்சம் பூ பிரம்மாவை ஆசிரிதபதம் அடைக்கல அடைக்கலமாக வேண்டி பிராப சென்றடைந்தாள். பிராப சென்றடைந்தாள். அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போது பேரானந்தத்தின் உருவகமே திருமேனியாக கொண்ட அரியே, முன்பொரு காலம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த யுத்தத்தில் அசுரர்களையெல்லாம் நிச்சயமாக நீ அழித்துவிட்ட போதிலும் எவர்கள் மிஞ்சிய கர்மவினையின் காரணமாக உனது கதியை, தப்பாக இரு கத்தினிற்கு உனது கதியைன்னு புரிஞ்சுக்கோ, இல்லை மோட்சத்தை அடைய முடியாது போய்விட்டார்கள். பூமியில் வந்து அவதரித்த அவர்களுடைய தீய செயல்களால் ஏற்பட்ட சுமையை தாங்காத சுமையினால் வருத்தப்பட்ட வருந்திய பூமி பிராட்டி தேவர்களால் ஏற்கனவே வந்து அடையப்பட்ட தேவைஹீன தேவர்களால் புறையேவ ஆகதைகி முன்பாகவே வந்து சேர்ந்து விட்டார்கள். வந்து அடையப்பட்ட வந்து அடையப்பட்ட விரிஞ்சம் பிரம்மா பிரம்மாவை அடைக்கலமாக வேண்டி சென்றடைந்தால். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட முழுமான அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் நமக்கு. இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் நான், ஞாபகம் இல்லை எனக்கு. O Lord, condensed bliss incarnate, long ago the battle between Devas and Asuras, some of the Asuras, even though slain by thee, did not get liberation because of their residual karmas. So they were born again on the earth. Mother Earth being very much tormented by their burden, sought refuge in Brahmaa and reached his abide where the Devas have already gone. I think the meaning is very clear here. Now let us see the sloka again. Sloka reads like this. Santan, Santananda, <coughs> Santananda Tanu Santraranta Tanaha Hare Nanu Pura Daivasura Sangare Tat Kritva Tat Kritta Api Karmasesha Vasato Yete Na Yata Gatim Tesham Bhutala Janmanam Diti Diti Titi Bhuvam. திதிங்கிறது அசுரர்களுடைய தாயின், அதனால் திதி புவாம் திதி புவாம் திதி புவாம் பாரேண துரா துரார்த்திதா, அர்த்தித்தனா வருந்துறது, துரார்த்திதா மிகவும் வருந்திய பூமி பிராப விரிஞ்சம் ஆஸ்ருதபதம் தெய்வ புரையேவ ஆகதைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.